எங்கள் அப்பா டவுன் ஆனதுனால எங்கள் அம்மா வந்து நீ சிங்கப்பூர் போவேணாம்,
ஆ. ஆ. இங்கேயே இருந்துட்டாங்க.
அதாவது நீ போனேன்னா அவங்க அப்பா முதலாளியாக இருந்தாங்க, இவர் வந்து சிப்பந்தியாக வந்துருக்கிறாரும்பாங்க.
சரியான வார்த்தை சார், சரியான வார்த்தை.
வேணாம், நான் உன்னை படிக்க வைக்கிறேன், நீ படி அப்படின்னாங்க. சரின்னு நான்லாம் ஃபஸ்ட்டு ஜெனரேஷன், அதாவது ஊருக்கு ஃபஸ்ட்டு ஆடி எஸ்எஸ்எல்சி கம்ப்ளீட் பண்ணவன்.
எஸ்எஸ்எல்சி கம்ப்ளீட் பண்ணது ஓகே, புரியுது.
நான் நான் தான் இந்த ஊர்லேயே ஃபிஃப்டி டூ கம்ப்ளீட் பண்ணோம்.
ஊர்லயே. ஆ, ஆ.
ஜமால் காலேஜ் திறந்த வருஷம் ஐம்பத்தி ஒன்றில் திறந்தாங்க, ஐம்பத்தி ரெண்டு அங்கே போய் இன்டர்மீடியட் சேர்ந்தேன்.
ம். ம்.
மேத்தமேட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இன்டர்மீடியட்டும் முடித்தேன். அங்கே டிகிரி கிடையாது ஜமாலில். அப்போ
அது சரி, நீங்க போகலையே ஒழிய சும்மா விசிட் கூட போய் பார்த்துட்டு வந்தது இல்லை இல்லையா? அது கூட போல.
அதாவது டூ தௌசண்டில் ஹஜ்ஜுக்கு போனேன் நானும் என் ஒய்ஃபும்.
அப்பதான் வெளில போனீங்க.
அதுக்கு பிறகு தான் டூ not டூவில் சிங்கப்பூருக்கு போனோம்.
ம், புரியுது.
அது வரையும் நான் சிங்கப்பூருக்கு போகல.
நீங்க சிங்கப்பூர் போகாதது எங்களுக்கு ஒரு பலன் சார். எங்களுக்கு ஒரு நல்ல வாத்தியார் கிடைச்சாரு.
அதாவது நான் வந்து டீச்சர் போஸ்ட்டையும் நான் விரும்பி தான் போய் சேர்ந்தேன்.
ஆ.
அப்போ வந்து ஸ்டேட் பேங்க்கு இந்த நேதாஜி ரோட்டில் இருந்துச்சு
ஆ.
ஸ்டேட் பேங்க், அந்த கால்நடை ஆஸ்பத்திரி இருக்குல்ல அதுக்கு பக்கத்தில்.
ஆ. ஆ.
அப்போ நான் சமைக்கிற அங்கே போய் பேசிக்கிட்டு இருப்பேன். அப்போ மேனேஜரு நீங்கள் யார் என்ன மாதிரி இருக்குது சார், நான் டிகிரி முடிச்சிருக்கிறேன், பிஎட் பேங்க் வந்துருக்கலாம்,
ம்.
போஸ்ட் வாங்க இங்கேயே இருந்துடலாம். நீங்கள்
ம். எந்த வருஷம் சொல்றீங்க? இது வந்து ஐம்பத்தி ஐம்பத்தி ஆறுல.
ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டில் எஸ்எஸ்எல்சி, ஐம்பத்தி ஆறில் டிகிரி, ஐம்பத்தி எட்டில் கல்யாணம்.
ம். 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 ம்.
நான் வந்து எங்கள் மதர் சொன்னாங்க, இல்லைப்பா அந்த பேங்க்கு போவேணாம். ஏம்மா? இல்லை அவங்க வட்டி வாங்குவாங்க,
ஆஹா, எவ்வளவு நல்ல சிந்தனை சார் அது.
வேணாப்பா.
அப்பா அவர் சொல்றதுக்கு புரியுதா? இவருக்கு வந்து பேங்க்ல வேலை கொடுக்குறேன்னு நாங்களாம், வட்டி வாங்குற பிசினஸ், அதனால பேங்க்ல வேலை செய்யாதுன்னு அம்மா சொன்னாங்களாம். அது தப்பு, வாத்தியார் வேலைக்கு போன்னு சொன்னாங்களாம். எவ்வளவு ஒரு ஒரு நோபல் தாட்.
அதுக்கும்போது எங்கள் சித்தப்பா சித்தப்பா கடை வச்சுருந்தாரு.
ஓஹோ.
ஒரு ரெண்டு வருஷம் போனால் அவர் கூட இருந்துகிட்டு இருந்தேன்.
ஆ.
அப்புறம் அதெல்லாம் பிடிக்கல. அப்புறம் பிஎட் போயிட்டு அறுபத்தி ஒன்றில் சேர்ந்துட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப ரிலீஜியஸ் லைஃபு. என்னென்னா நைன்டி செவனில் ஒரு ஆக்சிடென்ட் எனக்கு.
ம்.
இந்த காலில் ஒரு காலை மோதி இந்த இந்த கால் எலும்பு உடஞ்சி போச்சு.
ம். ம்.
இந்த இருக்குல்ல
ம். ம்.
இந்த எலும்பு.
ம்.
நான் இந்த மாதிரி வாக்கரை வச்சு நடக்கிறேன்.
ம்.
அவங்க இங்கேருந்து பார்த்தவங்க இப்படி தான் நீ நடப்பியான்னாங்க.
ம்.
இல்லைம்மா சரியாக வந்தேன்னா கொஞ்ச நாளையில் என்ன நினச்சாங்கன்னு தெரியல, நாலு நாளையில் கோமா ஸ்டேஜ் வந்துருச்சு.
பாவம் சார், மனசுல ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க சார்.
அப்போது பிரகாசம் டாக்டர் இருந்தார்.
ம்.
அவர் ஒரு எம்டி அழைச்சிட்டு வந்தார்.
ம்.
பார்த்துட்டு அவரை உட்காந்து, நீங்களும் உங்கள் மதரும் எப்படி இருப்பீங்க
ம். அப்படி கேட்டார்.
அப்படின்னாரு. நான் செய்தி சொன்னேன். ஆமாம், நாங்கள் ஒன்றா தான் சாப்பிடுவோம் மாதிரி இருந்தார். இல்லை, அவரை அவங்களை எங்கேயும் அழைச்சிட்டு போகாதீங்க, இந்த கோமா ஸ்டேஜ் மாறாது.
ம்.
ஏன்னா அவங்க வந்து மென்டலாக அவங்க கூட ரெண்டு பேரும் இந்த இருப்பு கேட்கும்போது எனக்கு சங்கடமாக இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் ஆ கிட்ட கிட்டத்தட்ட இந்த மாதிரி இருந்துச்சு.
அவ்வளோ நெருக்கமா இருந்திருக்கீங்க. இப்போ
நான் ஒன்றும் சொல்லலை, சரி இருக்கட்டும், ட்ரீட்மெண்ட்டு பண்ணுங்க, ஆனால் எங்கேயும் வெளியே அழைச்சிட்டு போகாதீங்க.
இந்த வீட்டில் தான் வச்சிருந்தீங்களா?
இந்த வீட்டில் தான் இருக்கும்.
ஆ.
எங்கள் அப்பாவும் இந்த வீட்டில் தான் இருந்தார்.
ஆ ஆ.
அந்த அவங்க சித்தி வீட்டுக்கு போகல,
போல அவர். ஆ, புரியுது.
அவருக்கு சுகரு.
ம். ம்.
அப்பாவும் தானே, ஒய்ஃபும் இங்கே தான் இருந்தார், இங்கே தான் இறந்தார்.
ம்.
ஆறு வருஷம் இல்லையா.
சரி, அப்பா செஞ்ச அந்த டெக்ஸ்டைல் பிசினஸ் இன்னும் போயிட்டு இருக்கா சிங்கப்பூர்ல? அப்பாவோட டெக்ஸ்டைல் பிசினஸ் இப்ப யார் பாத்துக்கிறா?
ஆ இப்போ அது மாறி போயிடுச்சு.
அத மாறி போச்சு, அவன்கிட்ட கொடுத்தாச்சு.
அது ஒரு சைனீஸ் பில்டிங்கே மாறி போயிடுச்சு. அது எங்களுக்கு ஓன் ப்ராப்பர்ட்டி, அதாவது கிராண்ட் ஃபாதரோட ஓன் ப்ராப்பர்ட்டி.
சரி, அவங்க அப்பா தாத்தாலாம் அந்த அந்த பாஷை பேசுவாங்களே, கேண்டனிஸ் பாஷை பே- மலாய் நல்லா பேசுவாங்க, மலாய் நல்லா பேசுவாங்க.
ஆ மலாய் பேசுவாங்க.
ஆ, தமிழே மலாய் மாதிரி ஆயிடுது. தமிழ் பேசுறதே மலாய் மாதிரி ஆயிடுது. நான் கவனிச்சிருக்கேன் நிறைய பேர்ட்ட. சரி, அவர் எத்தனை வயசுல போனாருங்க?
யார் அப்பாவா?
ஆ.
அப்பா வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே போயிருக்கிறாங்க, தெரியாது எனக்கு.
சரி.
அங்கே போய் இந்த பிஸ்னஸ் பண்ணும்போது செகண்ட் வேர்ல்டு வாரில் அங்கே மாட்டிக்கிட்டார்.
ஆ.
அப்போ என்ன படிச்சுக்கிட்டாருனாக்கா, நம்ம இனி ஊருக்கு போக மாட்டோம்
பயந்துட்டார். ஆ ஆ ஆ.
அங்கே எங்கள் வகையிலே ஒரு லேடி கல்யாணம் பண்ணிக்கிட்டார், இருந்தார்.
ஆ ஆ. ஆ.
அங்கே த கப்பல் திறந்த உடனே அவங்கள அழைச்சிட்டு வந்தார்.
ஆ. சரி, அவங்க வந்து இங்க இருந்தாங்க.
முதல்ல அவங்க சிங்கப்பூர் ப பஸ்ஸு இங்கே அழைச்சிட்டு வந்துட்டார் பசங்களை.
பர்த்து வந்து வந்தாங்க, அழைச்சிட்டு வந்தாங்க, இங்க இருந்தாங்க.
ஆ இங்கே வந்து இங்கே இங்கே இல்லை, அங்கே இன்னொரு வீடு கட்டி எங்கள் பாட்டோ தாத்தா வீட்டு பக்கத்தில் வீடு கட்டி அந்த வீட்டில் இருந்தாங்க.
அவங்களுக்கு எவ்வளவு குழந்தைகள்? ஆ.
அவங்களுக்கு நாலு பசங்க.
ஆ. ஆ.
எங்கள் எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு பையன் ரெண்டு பொண்ணு தான்.
ஆ.
ஒரு பையனும் ரெண்டு பொண்ணும்.
ரெண்டு பொண்ணு. ஆ.
அவனை படிக்கிறதுக்கே அவர் என் கூட வரட்டுன்னு சிங்கப்பூருக்கு அழைச்சிட்டு போயிட்டார்.
போயிட்டாரு. ம்.
அவன் சிங்கப்பூரில் போய் எங்கள் அப்பா சொந்தம் வேர்ல்டு வார் சமயத்தில் தொந்தரவாகி ஜப்பான் நோட்டாகி பிஸ்னஸ் போயிடுச்சு.
ஆ. பரவாயில்ல. ஆ. ம்.
அதனால் பக்கத்தில் தான் ஒரு கடையை வச்சுக்கிட்டு எப்பொழுதும் போய்கிட்டு இருந்தார்.
ம். ம்.
அவர் எங்கள் அப்பாவுடைய த அப்பாவுக்கு பிறகு தம்பி, அவனுக்கு வந்து நாலு பசங்க.
சரி.
ஆனால் எல்லாம் இங்கே தான் பிறந்தான்.
ஆ.
ஆனால் எல்லாரையும் சிங்கப்பூர் சிட்டிசன் ஆக்கிட்டான்.
ஓகே. ஆ.
இப்போ எல்லாம் சிங்கப்பூரில் தான் இருக்கிறாங்க.
இப்ப நவம்பர் மாசம் சாப்பாடு கொடுத்து எல்லாரும் வந்தாங்களா?
ஆமாம், எல்லாரும் வந்தாங்க.
எல்லாரும் வந்தாங்க. சவாட் சவாட். ம்.
அதாவது இது எங்களுக்கு ஹிஸ்ட்ரி எப்படின்னா, இந்த வீட்டு எங்கள் எங்கள் மகளோட ஃபாதர் இருக்கார்ல, அவர் வீடு இது.
அவர் வீடு இது. ஆ.
அவருக்கு சிங்கப்பூரில் ஒரு கல்யாணம்.
ஓஹோ, சரி.
அவருடைய பையனுடைய பையன் பேரன் இப்போ அவர் அங்கே இருக்கிறாரு.
ஆ. இருக்காரு அங்க.
அவரை போய் நான் பார்த்தேன்.
பார்த்துட்டு வந்தீங்க. ம். சரி, நீங்க ஏன் சிங்கப்பூர் போகாம இங்கேயே வாத்தியாரா இருந்தீங்க?